பாரம்பரிய ரகத்தில் மிக மிக சன்ன ரகம் வாசனை ஜீரக சம்பா. இதை வந்து இந்த இந்த நெல்லை பற்றி நான் பேசும்போது பெருமைப்படணும். ஏன்னா முத முதல்ல நான் இயற்கையில் பண்ணதே இந்த வாசனை ஜீரக சம்பா தான். அதை கொடுத்தது கோவிந்தகுடியில் சிராஜ் பாய்னு ஒருத்தர் தான், அந்த நண்பர் தான் எனக்கு கொடுத்தாரு ரெண்டாயிரத்தி பத்தில். அந்த இப்போ கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறு வருஷம் ஆச்சு. பதினாறு வருஷமும் எங்கள் வீட்டில் சாப்பாட்டுக்கு அந்த அரிசி தான். இதை பெருமையாகவும் ஒரு ஆணவமாகவும் கூட நான் சொல்லிக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. அது என்னை வந்து ரொம்ப பெரிய தூரத்துக்கு இப்போ கூப்பிட்டு வந்துருச்சு. ரொம்ப சன்ன ரகம், நூற்றி இருபத்தஞ்சி நாள் பயிர். விளைச்சல் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். மற்ற நெல் மாதிரி இதில் அதிகமான விளைச்சல் வராது. ஒரு இருபத் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி மூட்டை அறுபது கிலோ மூட்டை கிடைச்சாலே பெரிய லாபம். நான் ஒரு வருஷம் முப்பத்தி மூணு கிலோ மூட்டை கூட எடுத்தேன், அறுபது கிலோ மூட்டை. அந்த வருஷம் வந்து நம்ம ஆலங்குடி பெருமாளையா வந்து அஞ்சு கிலோ விதையை விதை நேர்த்தி பண்ணி அதுலேருந்து மூணு கிலோ விதை கிடச்சது. விதை நேர்த்தினா எல்லாருக்கும் தெரியும். நெல்லை வந்து உப்பு கரைசலை போட்டு அலசி, விதை நெல்லை உப்பு கரைசலை போட்டு அலசி அதில் உள்ள அந்த பதரெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய நெல் தான். அப்படி ஒரு அஞ்சு கிலோலேருந்து மூணு கிலோவை எடுத்து அதை பரவலாக விதை விட்டு அதுக்கப்புறம் நம்ம தெனாம்படுகை பாஸ்கர் ஐயா வந்து அவங்க ஊராலேருந்து பெண்களையே அழைச்சிட்டு வந்து பெண்களே நாற்றை பறித்து ஒத்த நாற்றா நட்டு கொடுத்துட்டு போனாங்க. இந்த வருஷம் மட்டும் கொஞ்சம் அதிகப்படியான விளைச்சல் இருந்தது. அதுக்கப்புறம் அது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. அதுக்கப்புறம் அந்த அளவுக்கு ஈல்டு வரல. இருந்தாலும் நான் வந்து குறைஞ்சது ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மூட்டை எடுத்துருவேன். நல்ல ஒரு பாரம்பரிய ரகத்திலேயே ரொம்ப ரொம்ப சன்ன ரகம். யாராவது கேட்டாங்கன்னா இதுதான் நம்ம தமிழ்நாட்டு மண்ணில் வரக்கூடிய நம்ம ஏரியாவில் உள்ள ஒரு ரகம் வாசனை ஜீரக சம்பா. ரொம்ப பிரியாணிக்கு சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். சௌமியா அண்ணா வந்து இந்த ஜீரக சம்பாவை ஆரம்பிச்சிருக்காரு. அவரும் இதை வந்து நல்லபடியாக சாகுபடி பண்ணி நல்லா கண்டுமுதலுக்கான மனமார்ந்த வாழ்த்துக்களை சோழமண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு உழவர் நல அறக்கட்டளை சார்பாக தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.
இருபதுலேருந்து இருபத்தஞ்சி மூட்டைங்கிறது நல்ல மகசூல் தானே, அது ஒன்றும் குறைச்சல்னு சொல்ல முடியாது.
நிச்சயமாக குறைச்சலே கிடையாது.
ஆ.
ஆனால் இன்னொன்று, நம்மள்ட்டெல்லாம் ஜீரக சம்பா அரிசி கேட்டு இல்லைன்னு தான் உடனே ஆரம்பிச்சது.
இருபத்தஞ்சுங்கிறதெல்லாம் சாதாரணமாக எப்படி சொல்ல முடியும்?